Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. ஒரு முறை கூட முழுதாய் வாசித்து தீராத கதையை சொல்லாமலே தீர்ந்தாய், நீ எழுதாமலே தீர்ந்தேன் நான். ஸோ இந்த நிலா எப்போதும் நான் ஏதோ ஒரு பெரிய வாக்குறுதியை கொடுத்துவிட்டு நிறைவேற்றாமல் இருப்பது போல் ஒரு குற்றம் சாட்டும் முகத்துடன் என் பின்னாலேயே வந்து கொண்டிருக்கிறது. எனக்கு யாரும் தேவையில்லை என்ற வார்த்தைக்கு பின் யாரோ ஒருவரின் நம்பிக்கை துரோகம் நிச்சயம் இருக்கும் நண்பா. தேடி வரும், குழுவா சேர்ந்து போராடு, வெற்றி மேல் வெற்றி தேடி வரும் உன்னை. குழுவுல கடன் வாங்கி தவணைக்கு வாய்த்தா, அதுக்கு மேல வாய்ச்சா வாங்குனா அவமானமும் தோல்வியும் மன உளைச்சலும் தான் தேடி வரும் உன்னை நண்பா. சில்லறையை போல் சிரிப்பவனும் சில்லறை காசை எடுத்து செலவு செய்ய தயங்குபவனும் சில்லறையை போல நடப்பவனும் எப்போதும் சில்லறைத்தனமானவர்கள்தான். மாற்றம் மாற்றம் என்ற ஒன்று வரத்தான் வேண்டும் நண்பா. அதில் மாற்று கருத்து வேறேதும் இல்லை. எங்கிருந்து அது வர வேண்டும்? அது உன்னில் என்னிலிருந்தே தொடங்க வேண்டும் நண்பா. மாறுபாடு நீயாக மாறாமல் இங்கே எதுவும் தானாக மாறாது. முதலில் நீ உன்னை மாற்றியமைத்தால் எல்லாம் தானாகவே மாறும் நண்பா. குறை காண்பவனும் குற்றம் சொல்பவனும் எப்போதும் இங்கே முதல் குற்றவாளி. தனி ஒருவன் கூட்டம் கூட்டி கூட்டம் சேர்த்து தாக்க துடிப்பவன் எவனோ அவனே பெருங்கோழை. தன்னந்தனியாய் தனி ஒருவனாய் எதிர்த்து களமாடி வருபவன் எவனோ அவனே வீரன் நண்பா. சமையல்காரன் கூட்டு வைத்தால் பசி அகற்றும் ருசி இருக்குமாம். அரசியல்வாதி கூட்டு வைத்தால் அவன் பசி தீர்க்க பணம் பெருக்கும். ஒவ்வொரு சிறிய மாற்றமும் பெரிய வெற்றியின் ஒரு பகுதியாகும் நண்பா. நம்பிக்கை வெற்றியோடு வரும். மனம் உங்களை கட்டுப்படுத்துறதுக்கு முன்னாடி உங்கள் மனதை கட்டுப்படுத்துங்கள். நீங்கள் நிறுத்தாத வரை எவ்வளவு மெதுவாக சென்றாலும் பரவாயில்லை. தைரியம் பயத்தை விட ஒரு படி மேலே உள்ளது. விடிகாலை சூரியனின் முதல் முதல் கதிர் புதிய நாளின் வாய்ப்புகளை விரிக்கிறது. கடினமான முயற்சிகளால் மட்டுமே வெற்றிகள் விளைகின்றன. உங்களின் பெருமையை அர்ப்பணிப்புடன் வாழ்வீர்களானால் அது உலகை மாற்றும். உணர்ச்சிகளை அடக்கி வைத்திருந்தால் அவை உங்களை தாக்கும். பயத்திற்கு இடம் கொடுக்காதீர்கள். அது சிறிதளவே தைரியத்தை அழிக்கும். நெருப்பை எரிய விடுங்கள், அதன் சாம்பல் உங்களை சுத்தம் செய்யட்டும். சவால்களை ஏற்றுக்கொள்வது வாழ்க்கையின் அர்த்தம்தான். உங்கள் சிந்தனைகளை மாற்றுங்கள், அது உங்கள் வாழ்க்கையை மாற்றும். இன்றைய தோல்விகளை நாளை வெற்றிகளாக மலரலாம். உங்கள் இலக்குகளை பற்றிய கனவுகளை விட்டுவிடாதீங்க ஒரு நாளும் நண்பா. சிரமப்பட்டு பெற்ற வெற்றிகளே உண்மையானவை. தடைகளை மீறுங்கள், அங்கு சாதனைகள் இருக்கின்றன. சிந்திக்கும் மனதை வளர்த்திடுங்கள், அது பெருமைகளை உருவாக்கும்.
அச்சத்துடன் வாழாதீர்கள், வாழ்க்கையை முழுமைப்படுத்துங்கள். பாதைகளில் எத்தனையோ சவால்கள் இருந்தாலும் நோக்கத்தை விட்டு விடாதீர்கள் நண்பா. நேர்மறையான எண்ணங்களே எதிர்காலத்தை வடிவமைக்கின்றன. கடினமான தருணங்கள் உங்கள் வலிமையை அதிகரிக்கின்றன. கண்ணீரை விட திடனை தேர்ந்தெடுங்கள். உங்கள் பிழைகளிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். அவை உங்களை சிறந்த மனிதராக ஆக்குகிறது என்று. மனதை திறந்து வைத்திருங்கள் நண்பா. புதிய கருத்துக்கள் உங்களை மேம்படுத்தும். அச்சத்தை வென்று உங்கள் இலக்குகளை எட்டுங்கள். வெற்றி உங்களுடையது. பயமின்றி வாழுங்கள், உலகை வென்று விடுவீர்கள். உங்களை நீங்களே கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். அதுவே உண்மையான சுதந்திரம். பலவீனம் இல்லை, மனித இருப்புக்கு மாத்திரமே உண்டு. உங்களுக்குள் இருக்கும் சக்தியை நம்புங்கள், முயற்சிக்கவே செய்யுங்கள். வெற்றி உங்களுடையது. ஸோ உங்களுக்கான இருக்கும் சக்தியை நம்புங்கள் நண்பா. ஆர்வத்துடன் உழைத்தால் 1000 சிக்கல்களையும் தாண்டலாம். எந்த பாதையிலும் எதிர்பார்ப்பே முன்னேற்றத்திற்கு வழிகாட்டும். அதுக்காக எதிர்பார்ப்பு இல்லாமல் யாரும் இருக்க முடியாது. ஸோ எதிர்பார்க்கறது நடக்கலை அப்படிங்கிறதுக்காக நம்ம எதிர்பார்ப்பை குறைச்சிக்க முடியாது. எதிர்பார்ப்பு இருந்தாதானே ஆர்வம் ஜாஸ்தியாகும். ஆர்வம் ஜாஸ்தியாக தானே நம்ம வெற்றி அடைவோம். அதுக்கான முன்னேற்றத்திற்கான வழியை நம்ம கண்டுபிடிப்போம். ஸோ எதிர்பார்ப்பு இருக்க வேண்டும். வெற்றி என்பது ஒரு சவால், அதை சமாளிப்பதே வீரம். நெஞ்சின் வலிமையை விட உடலின் வலிமை குறைந்ததுதான். குறிக்கோளை நோக்கி நகர்ந்து கொண்டே இருங்கள். அதுதான் வாழ்க்கையின் இலக்கு. மறதியின் மறுபுறம் ஒளிவிளக்கம் உள்ளது. மன உறுதியே உன் வெற்றி பாதையை வகுக்கும். தடைகளை மீறுவதே தன்னம்பிக்கையின் அடையாளம். சவால்களை எதிர்கொள்வதே வாழ்வின் சுவை. சிந்தனை சக்தியை நம்பு, சிந்தனை சக்திகளை நம்பு, அது நிச்சயம் வழிகாட்டும். எதிர்காலத்தை கண்ணோக்குவதே வெற்றியின் கருவூலம் நண்பா. ஒவ்வொரு சிக்கலும் புதிய வாய்ப்பை வழிகாட்டும். கடினமான பாதைகள் மிகச்சிறந்த இடங்களுக்கு வழிநடத்தும் உன்னை. விடாமுயற்சி மட்டுமே உன்னை உன் லட்சியத்தை அடைய வழிநடத்தும். சவால்களை மீறுவதால் நீ உன் உண்மையான திறமைகளை கண்டறிவாய். பகுத்தறிவும் தீர்மானமும் சேர்ந்தால் எந்த குன்றும் குறைந்ததாக அது நண்பா. நேசத்தின் பாதுகாப்பில் நம்பிக்கை விதைக்கப்படுகிறது. அது அன்பின் வளர்ச்சிக்கு பயணமாகிறது. அன்பின் குரல் இசைத்தாலே பூமியும் பரவசமடையும். வாழ்வின் கொடுமைகளில் இருந்து காப்பாற்றுவது அன்பின் கரங்களே. ஸோ அன்பின் வல்லமையே அனைத்து சுவர்களையும் உடைக்கும். ஒவ்வொரு அன்பு நெருப்பும் மரணத்தை கடந்து பிறக்கிறது. ஸோ அன்பின் கோயிலில் தியானம் செய்வோரே வாழ்க்கையின் ரகசியங்களை அறிவர்.
கடினமான காலங்களில் அன்பின் ஞாபகம் ஆறுதலை வழங்கும். நெஞ்சின் ஆழங்களில் தொடர்ந்து தீபம் எரியட்டும், வெற்றி கிட்டும். விடாமுயற்சியின் எரிசக்தி தோல்விகளை நசுக்கிவிடும். வீரியமும் விடாமுயற்சியும் உன் வெற்றி பாதையை அமைக்கும். துணிவும் உறுதிப்பாடும் சேர்ந்தால் வாழ்வின் குன்றுகள் பள்ளங்களாகும். நெஞ்சின் ஆழங்களில் தொடர்ந்து தீபம் எரியட்டும், வெற்றி கிட்டும் நண்பா. மிகுந்த பொறுமையுடன் உன்னை சமாளிக்க கற்றுக்கொள். உன் தோல்விகளிலிருந்து அதற்கான பாடங்களை பெற்றுக்கொள். உன் வாழ்க்கையில் புதிய திருப்பங்களை கண்டுபிடி. முன்னேற்றத்திற்கான உன் விருப்பத்தை இழக்காதே. கடினமான தருணங்களிலும் கூர்மையாக இருந்து உன் லட்சியத்தை நோக்கி நெடுந்தூரம் பயணிக்கலாம். குறிக்கோளை கண்டு உற்சாகப்படாதே. அதை அடையும் வரை முயன்று கொண்டிரு. வாய்ப்புகளை உருவாக்கி உன் சாதனைகளை பெருக்கு. உன் திட சங்கல்பத்தை எல்லாம் நீ கைவிடாதே. அதாவது உன் திட சங்கல்பத்தை எல்லாம் நீ கைவிடாதே. வாழ்க்கையின் பாதைகள் சவால்களால் நிரம்பியுள்ளன. ஆனா முயற்சியுடன் எதையும் சாதிக்கலாம். மீண்டும் எழுந்து நிற்க அதற்கு உதவு. புதிய நம்பிக்கைகளை தழுவி வளர்த்திடு. நொந்த மனத்தை வாட விடாதே. மீண்டும் எழுந்து நிற்க அதற்கு உதவு. புதிய நம்பிக்கைகளை தழுவி வளர்த்திடு. ஸோ வாழ்க்கையில் வெற்றிக்கான வழிகளை நம்ம கண்டுபிடிச்சி அதுக்கு தொடர்ந்து முயற்சி செய்யணும் நண்பா. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒவ்வொரு நாளும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா வளர்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். Okay, thank you, thank you for வாட்சிங்.